Siragadikka Aasai serial ல இனிய எபிசோடில் அந்த புதுசாக வந்த பொண்ணு சமையல்லாம் முடிச்சாச்சு, ரொம்ப சூப்பராக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சிருக்கேன், ஒரு ப ஒரு பருக்கை விடாமல் எல்லாத்தையும் நீங்கள் சாப்பிட போகிறீங்க பாருங்க அப்படின்னு சொல்லுது. ஸோ எல்லாருமே சாப்பிட உக்காந்துருக்கிறாங்க. ஆனால் முத்து மட்டும் சாப்பிட வரல. இல்லை எனக்கு பசிக்கல, நான் சாப்பிடல அப்படின்னு முத்து அவாய்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடை பரிமாறினதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளவு காரமாக இருக்குது, யாராலையுமே சாப்பிடவே முடியல. எப்படியாச்சும் மல்லு கட்டி சாப்பிடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க, ஆனால் முடியவே இல்லை. கடைசியாக ஸ்ருதியும் விஜயாவும் முண்டி அடிச்சுக்கிட்டு போய் வாயில் தண்ணியை ஊற்றி எப்படியாச்சும் கழுவணும், இல்லைன்னா எரிச்சல் தாங்கலையே அப்படின்னு பதறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவளை முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லு, இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் இவ சமையலை சாப்பிட்டேன் அவ்வளோதான், எனக்கு சீக்கிரமாகவே அல்சர் வந்துடும், என்ன என்னைய சீக்கிரமாக தீர்த்து கட்டலாம்னு தான் இவளை அழைச்சிட்டு வந்தியா அப்படின்னு ரோகிணியை பிடிச்சி விஜயா திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லை. ஸோ அந்த பொண்ணை மறுபடியும் ஷோரூமுக்கே நீ போமா, நாங்கள் வரோம் அப்படின்னு அனுப்பி வச்சிடுறாங்க. இந்த பக்கம் செல்வம் புதுசாக ஒரு காரை எடுத்துக்கிட்டு வராப்புல செட்டுக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன புது கார் வாங்கிட்டியா செல்வம் அப்படின்னு கேட்க, நான் எங்கடா புது கார்லாம் வாங்க போகிறேன். ஸோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரு கல்யாண ஊர்வலத்துக்காக டெக்கரேட் பண்ண சொன்னாங்க, அதுக்காக தான் எடுத்துக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஏன்டா இங்கே எடுத்துக்கிட்டு வந்த, டெக்கரேட் பண்ணுறவங்க இங்கேயே வராங்க அப்படின்னு நம்ம செல்வம் சொல்ல, ஸோ அது வேற யாரும் இல்லை, நம்ம மீனாவும் மீனாவோட ஃப்ரெண்ட்ஸும் தான். ஸோ நம்ம முத்துவும் அதுக்கப்புறம் இங்கே தானே வரப்போகிறாரு, ரெண்டு பேர்த்தையும் பேசிக்க வச்சுக்கிறதுக்காக தான் செல்வம் இப்படி ஒரு ஏற்பாடை பண்ணியிருக்காப்லையாட்டுக்கே. கொஞ்ச நேரத்தில் நம்ம மீனாவும் அவங்களோட ஆட்களும் வந்து பார்த்திங்கன்னா வேலையை ஆரம்பிக்கிறாங்க. அதே டைமில் முத்துவும் அங்கே வந்துடுறாப்புல. ஸோ இப்போ நம்ம முத்து மீனா இவங்க ரெண்டு பேரும் தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்டைரக்டாக பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட பேசிக்கிற மாதிரியே பேசிக்கிறாங்க, சாப்பிட்டாச்சா அப்படின்லாம் சொல்லி. ஸோ கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் முத்துக்கிட்ட, எதுக்குடா நீயே தாண்டா அவளை வெளியே மீனா வெளியே போக சொல்லிட்டு இப்போ ஏன் இப்படி பரிதவிக்கிற அப்படின்னு கேட்க, நான் எங்கடா வெளியே போக சொன்னேன், என் உள்ளார போன சரக்கு அப்படி சொல்லிடுச்சு, அது அதனால அவள் வெளியே போயிடுவாளா அப்படின்னு முத்து கேட்க மீனாவுக்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு. ஸோ இருந்தாலும் அப்பொழுதுக்கு எதுவுமே சொல்லவே இல்லை. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே ஷோரூமை காமிக்கிறாங்க. அங்கே நம்ம ஸ்ருதியோட அம்மா வராங்க. ஸோ அவங்க எதுக்காக வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ரவியோட ஹோட்டலுக்கு போயிட்டு அந்த நீத்துவை வேவு பார்க்கணும், நீத்துவோட மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ரோஹிணியை போயிட்டு நீத்து கிட்ட பேச சொல்கிறாங்க. ஏன்னா ரவி ஸ்ருதி ஆரம்பிக்கிற ஹோட்டலுக்கு வரமாட்டேங்கிறான்னு சொல்கிறாரு இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த நீத்து தான் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சந்தேகப்படுறாங்களாட்டுக்கு. இப்போ தான் ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணியை இந்த பக்கம் பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த ஸ்ருதியோட அம்மா. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.